இப்போ தெரிகிறதா ஆளுநர் ஏன் டெல்லி சென்றார் என? மொத்தமே ஒருவர் தானாம் அவரது ஆட்டமும் வெளிவந்தது. பிரதமர் மோடி ஆகஸ்ட் மாதம் தமிழகம் வர இருக்கிறார். அவரது பயணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடிவெடுக்கப்படாத நிலையில் தமிழக ஆளுநர் ரவிக்கு பிரதமர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. பிரதமரை சந்திக்க நேரம் கேட்ட நிலையில் அதற்கு ஒப்புதல் அளித்து அழைப்பு வந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் பிரதமர் மோடி பெரும்பாலும் ஆளுநர்களை சந்திப்பதை தவிர்த்து உள்துறை அமைச்சர் amitshahவை நேரடியாக சந்தித்து மாநில சட்ட ஒழுங்கு நிலவரம் குறித்து விரிவாக கூற சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமான பிரச்சனைகள் குறித்து மட்டுமே நேரம் ஒதுக்கி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் ஆளுநர் ரவிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதோடு 20 நிமிடம் இந்த சந்திப்பு நீண்டதுதான் திமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஆளுநர் ரவி பிரதமர் மோடியிடம் 2 முக்கிய நிகழ்வுகளை குறித்து விரிவாக விளக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக என 2 கட்சிகளும் வெற்றி பெற ஒரே காரணம்தான் பணம் மட்டுமே பிரதானமாக உள்ளது. பணத்தை பெற்றுக்கொண்ட காரணத்திற்காக பலர் வாக்கு செலுத்தி நன்றி உடையவர்களாக உள்ளனர். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என பல கண்காணிப்பு அமைப்புகள் இருந்தாலும் இந்த 2 கட்சிகளுக்கும் 3 விஷயங்களில்தான் கள்ளப்பணம் கிடைக்கின்றது. ஒன்று டாஸ்மாக், இதில் அரசு எத்தனை கோடி அளவிற்கு கொள்முதல் செய்கின்றது என எந்த ஆடிட்டிங் அளவும் இல்லை. மேலும் கூடுதலாக வசூல் செய்யும் பணம் அந்தந்த லோக்கல் பிரமுகர்கள் மூலம் பதுக்கி வைக்கப்படுகிறது. இரண்டாவது மணல் வியாபாரம். இவை ஒட்டுமொத்த பணப்பதுக்கல்களில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. இவை அனைத்தையும் தாண்டி மத்திய மாநில அரசின் டெண்டர்கள் மூலம் பணத்தை சுருட்டுகின்றனர் என தெரிவித்திருப்பதோடு அவை எவ்வாறு பதுக்கி வைக்கப்படுகிறது என கடந்த 2 ஆண்டுகளில் நடைபெற்ற மொத்த விவரத்தையும் சேகரித்து விரிவாக பட்டியலுடன் கொடுத்திருக்கிறாராம். வழக்கமாக என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என இருந்த ஆளும் கட்சியினர் senthilbalaji இத்தனை நாட்கள் சிறையில் இருப்பது போல நமக்கும் நடக்குமோ என அச்சத்தில் இருக்கிறார்களாம். ஆளுநர் ரவியுடன் 15 விழுக்காடுக்கும் மேற்பட்ட நேர்மையான IAS அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதும் அவர்கள் மூலம் துறை ரீதியாக விவரங்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிறதாம். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர், டெல்லி மாநில முதல்வர் போன்றோர் கைது செய்யப்பட்டு அதில் ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் வெளியே வந்துவிட்டார். ஆனாலும் மக்கள் மத்தியில் ஊழல்வாதி என்கிற பெயர் கிடைத்துவிட்டது. எனவே இவர்கள் மீண்டும் மக்களை சந்தித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. இதே நிலை தமிழகத்தில் அமைச்சர்களுக்கோ அல்லது முதல்வருக்கோ வராது என 100% உறுதியாக சொல்ல முடியுமா என கேள்வி எழுந்துள்ளது. மொத்தத்தில் ஆளுநர் ரவி சபதம் செய்தது போல தமிழகத்தை விட்டு அடுத்த பணிக்கு செல்லும் முன்னர் தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பும் சம்பவத்தை செய்வது மட்டும் உறுதி என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.